தவெக தலைவர் Vijay முன்னிலையில மாற்று கட்சிகளை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் தவெகவில் இணைந்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. தற்பொழுது தவெக தலைவர் Vijay பனையூர் அலுவலகம் வருகை தந்திருக்காரு. தொடர்ந்து அடுத்தபடியா முக்கிய நிர்வாகிகள் தவெகவில் இணைய இருக்காங்க. மேலும் தகவல்களோட செய்தியாளர் மணிகண்டன் இணைஞ்சிருக்காரு. மணிகண்டன், வணக்கம். மொத்தமா எவ்வளவு பேரு எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க இணைய இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு, நிலவரம் என்ன மணிகண்டன்?
வணக்கம். TamilagaVettriKazhagam 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி கட்சி பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக 2 மாதத்திற்கு முன்பாக மாற்றுக் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பவர்களா, மாற்றுக் கட்சியிலிருந்து பொறுப்புகள் இருப்பவர்களா தமிழக வெற்றி கழகத்துல இணைக்க முயற்சி செய்ய வேண்டும் என மாவட்ட செயலாளர்களுக்கு கட்சியுடைய தலைமை ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தது. அந்த அடிப்படையில பல்வேறு கட்சிகளுடைய ஒன்றிய அளவில், அதாவது மாவட்ட அளவிற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பொறுப்புகளை கட்சியுடைய தலைமை மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கட்சியில சேர்ப்பதற்காக இந்த இணைப்பு விழா என்பது நடைபெற்று தொடங்கி இருக்கிறது. தற்போது கட்சியுடைய தலைவர் Vijay அதற்காக பனையூர் தலைமை அலுவலகம் வந்திருக்கிறார். குறிப்பாக முக்கியமான பிரமுகர்களாக பாண்டிச்சேரியுடைய முன்னாள் காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய IG Ramachandran, சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர்கள் எல் பெரியசாமி, அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து மீண்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு மாறி தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஜெகதீஷ் பாண்டியன் உள்ளிட்டவரும், அதே போல கட்சியுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய காமராஜரின் பேட்டியாக இருக்கக்கூடிய மயூரி, வேலுநாச்சியார் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பிரமுகர் அரங்கநாதனுடைய பேரன் என பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் அந்தந்த கட்சிகள்ல இருந்தவர்கள், அது மட்டுமல்லாமல் புதிதாக அரசியல் இயக்கங்களுக்கு வர வேண்டும் என ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் என 30க்கும் மேற்பட்டோர் இன்று இந்த இணைப்பு விழாவில் இணைய இருக்கின்றனர். குறிப்பாக காங்கிரசுடைய சென்னை மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜன் பர்னபாஸ் உள்ளிட்ட அவர்களுடைய கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய பிரமுகர்களை அந்தந்த மாவட்டங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கும் அந்த கொடுக்கப்பட்ட டாஸ்க் நிறைவேற்றி இன்று இந்த கட்சியுடைய இணைப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அந்த இணைப்பு விழா தற்போது தொடங்கி இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.